திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நூற்றி இருபத்தி மூன்றாவது திருப்பதிகம். தலம் திருவலிவலம், பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். பூவியல் பூரி குழல் வரிசிலை நிகர் நூதல் ஏவியல் கணை பிணை எரி எதிர்விழி உமையவள் மேவிய திருவுரு உடையவன் வீரை மலர் மாவியல் பொழில் வலிவலம் முறை இறையே. இட்டமதமர் பொடி இசைதலின் அசை பெரு பட்டவிற்பவளனல் மணியென அணிவேறு விட்டொளிர் திருவுரு உடையவன் வீரை மலர் மட்டமர் பொழில் வலி வலமுறை இறையே. உருமலி கடல் கடை உழி உலகு அமர் உயிர் உருமலி கடல் கடை உழி உலக அமருயிர் வெறுவொரு வகை எழு விடம்வெளி மலை அணி கருமணி நிகர்களம் உடையவன் மிடைதரு மறுமலி பொழில் வலிவலம் முறை இறையே. அனல் நிகர் சடை அழல் அவியுறையெனவரு புகழ் புனல் நிகழ்வது மதி நனை பொறி அரவமும் என நினைவோடு வரும் இதுமெல முடி மிசை மனம் உடையவர் வலி வலம் முறையிறையே. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலம் முறையிறையே. தரை முதல் உலகினில் உயிர் புணர்த்தகை மிக விரைமலி குழல் உமையோடு விரவது செய்து நரை திரை கெடு தகை அதுவருள் இனர் அது அருளினன் எழில் நரை திரை கெடு தகையது அருளினன் எழில் வரை திகழ் மதில் வலி வலம் முறையிறையே.
நலிதரு தரைவர நடைபெறும் இடையவர் பொலிதரும் மடவரல்லியர் மனையது புகு பலி கொள வருபவன் எழில் மிகு தொழில் அவர் வலி வரும் அதில் வலிவலம் முறை இறையே. இரவணன் இருபது கரம் எழில் மலைதனின் இரவன நினைதர அவன் முடி அவன் முடி பொடி செய்து இரவணம் அமர் பெயர் அருளினன் அகநெதி இரவண நிகர் வலி வலம் முறையிறையே. தேனமர் தருமலர் அணைபவன் வலி மிகும் ஏனமதாய் நீலம் அகழ் அரி அடிமுடி தானனையாவூரு உடையவன் மிடை கொடி வாணனை மதில் வலிவலம் முறை இறையே. இலை மலி தர மிகு துவருடையவர்களும் நிலைமையில் ஊனல் உடையவர்களும் நினைவது தொலைவலி நெடுமறை தொடர்வகை உருவினன் மலை மலை மதில் வலிவலம் முறை இறையே. மன்னிய வலிவல நகர் உரை இறைவனை இன்னியல் கழுமல நகர் இறை எழில் மறை தன்னியல் கலைவல தமிழ் விரகனது ஊரை உன்னிய ஒருபதும் உயர் பொருள் தருமே. ஏ திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அங்கையர்கண்ணி அம்மை உடனுரை அருள்மிகு கமலநாதேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.